அத்தியாயம் ஐந்து. முதல் நாள் தன்னை புடவை கட்டக்கூடாது என்று சொல்லி அவன் நடந்து கொண்ட விதமும் ஆடிய ஆட்டமும் நினைவிற்கு வர முகத்தில் கடுமையுடன் ஒரு காட்டன் புடவை ஒன்றை அணிந்து கொண்டாள். அவளது எண்ணம் முழுவதும் சூர்யாவை பற்றியே நிறைந்திருந்தது. இதை வளரவிடக்கூடாது, தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே தவறை செய்து கொண்டிருக்கிறான். அவனை கடுமையாக எல்லோர் முன்பும் விமர்சித்து காயப்படுத்துவதை விட சிறிது சிறிதாக தவறை உணர வைக்க வேண்டும் என்று நினைத்தாள். அதே நேரம் கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்த மகன் முன்பு வந்து நின்ற மல்லிகா, சூர்யா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. உனக்கு இப்போதான் வாழ்க்கையே ஆரம்பிக்குது. உனக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது எல்லாம் காலா காலத்தில் நாங்களே செஞ்சு வைப்போராசா. அதுவரை பொறுமையா இருப்பா என்றார் கெஞ்சலாக. அன்னையின் தடாலடியான கெஞ்சலில் அதிர்ந்து போனவன், மா, நீ எப்போ பண்ணி வைப்ப, அதுக்குள்ளே எனக்கு வயசாகிடும் என்று ஏடாகூடமான பதிலை கூறிவிட்டு வாசலை நோக்கி ஓடினான். அவனது முகத்தில் தெரிந்த மாற்றத்தில் நல்ல விதமாக பேசப்போகிறான் என்றெண்ணி நின்றவருக்கு அவனது பதில் கடும் கோபத்தை கொடுக்க, இந்தாரு, இப்படியே பேசிகிட்டு இருந்த படிப்பு வேணாம் ஒன்று வேணான்னு வீட்டிலே அடைச்சி போட்டுடுவேன் பார்த்துக்க என்றார் கோபத்தோடு. கதவை அரைகுறையாக திறந்து கொண்டு அவரை பார்த்து கண்ணடித்து, டென்ஷன் ஆயிட்டியாமா, சும்மா என்று விட்டு கீழே ஓடிவிட்டான். நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே பக்கத்தில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து விட்டார். இவனை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பத்துக்குள்ள பிபி வந்து நெஞ்சு வெடிச்சு செத்து போயிடுவோம் போல இருக்கு என்று புலம்பிக் கொண்டார். அன்னையிடம் வம்பிழுத்த உற்சாகத்தோடு கல்லூரிக்குள் நுழைந்தான். வழக்கம் போல அவனது படை பட்டாளம் எல்லாம் மரத்தடியில் இருக்க அங்கே சிறிது நேரம் செலவிட்டுவிட்டு வகுப்பிற்கு சென்றனர். இந்துவின் நேரம் வரும் வரை சூர்யாவிற்கு எல்லாம் சரியாக சென்றது. அவளது க வகுப்பின் போது கடுமையை பூசிக்கொண்ட முகத்தோடு உள்ளே நுழைந்தவள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அமைதியாக சற்று நேரம் கிளாஸை பார்த்தாள். பின்னர் முதல் நாள் எடுத்த பாடத்திலிருந்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாள். சூர்யாவை தவிர்த்து மற்ற அனைவரிடமும் கேட்கப்பட்டது. சூர்யா இருந்த பக்கம் கூட திரும்பவில்லை. அவனோ அவளை சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ரிஷியும் ரமேஷும் அவளது கேள்வியில் சிக்கி சின்னாபின்னமாகி சூர்யாவிடம், டேய், உன்னை மட்டும் கேட்காம எங்களை ஏண்டா படுத்துறாங்க என்று புலம்பினார்கள். கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் அரண்டு அமர்ந்திருந்த மாணவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அன்றைய பாடத்தை எடுக்க ஆரம்பித்தாள்.
அவளது நேரம் முடிவடைந்து வெளியேறும் நேரம், சூர்யா என்னை கேன்டீனில் வந்து பாரு என்று கூறிவிட்டு கடகடவென்று வெளியேறினாள். அவள் சென்றதும் அவனை சூழ்ந்து கொண்ட நண்பர்கள், டேய் ஒழுங்கு மரியாதையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வந்துரு, இதுக்கு மேலேயே எங்களால் அவங்க டார்ச்சரை தாங்க முடியாது என்றார்கள். அவனோ கிண்டல் சிரிப்புடன், டேய் நான் எதுவுமே பண்ணலடா, ஜஸ்ட் ஒரு விளையாட்டுக்கு தான் பண்ணேன், அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க என்றான் சிரிப்புடன். அவர்களோ அவனை முறைத்து, அதெல்லாம் எனக்கு தெ எங்களுக்கு தெரியாது, அடுத்த கிளாஸில் அவங்க எங்களை கேள்வி கேட்கக்கூடாது என்று மிரட்டினார்கள். இரு கைகளையும் தூக்கியவன், ஓகேடா நான் போய் அவங்க பார்த்துட்டு வரேன் என்று கிளம்பினான். இந்துவோ கேன்டீனில் அவனுக்காக காத்திருந்தாள். அவளது மனம் முழுவதும் அவனிடம் எப்படி பேச வேண்டும் என்று ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தது. கண்களை மூடி அமர்ந்திருந்தவளின் முன்னே வந்து நின்றவன் டேபிளில் இருந்த டம்ளரை நகர்த்தி அவளது கவனத்தை ஈர்த்தான். கண்களை திறந்து பார்த்தவள், ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா சூர்யா என்று கூறி தனது பர்சிலிருந்து காசை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அதை வாங்கி கொண்டவன் நேரே சென்று காஃபியை வாங்கி கொண்டு அவள் முன்னே வந்து நின்றான். தன் முன்னே இருந்த இருக்கையை காட்டியவள், உட்காரு என்றாள். அவனும் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்தான். அவனையே கூர்ந்து பார்த்தவள் காஃபி கப்பை கையில் எடுத்துக்கொண்டு, உனக்கு ஒரு பத்தொம்போது வயசு இருக்குமா என்றாள். பதில் எதுவும் சொல்லாமல் தலையை மட்டும் ஆட்டினான். நல்லா படிக்கிற, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையனாக இருக்க, கல்லூரியில் உனக்குன்னு ஒரு பெயர் இருக்குது, அப்புறம் எதுக்கு இப்படி பிஹேவ் பண்ணுற என்றாள். மென் சிரிப்புடன், நான் எதுவும் தப்பாக பண்ணலையே என்றவனே, மேம் இல்லை அக்கான்னு கூப்பிடு என்றான் அழுத்தமாக. அவனோ மனதிற்குள் அக்காவா, நோ பக்கான்னு வேணா கூப்பிடலாம் என்று கவுண்டர் கொடுத்து கொண்டான். இந்த வயதில் எல்லாமே விளையாட்டாக தான் தெரியும். இது உன்னோட வயதிற்கே உரிய மனப்பான்மை, எல்லாமே கொண்டாட்டம்தான். ஆனால் வாழ்க்கை என்பது வேற, அதை நீ புரிந்து கொள்ள இன்னும் நாட்கள் இருக்கு என்று அவனை நிமிர்ந்து பார்க்க, அவனோ மிகவும் கஷ்டப்பட்டு, எனக்கு மனசுக்கு பிடித்த ஒன்றை அவங்க கிட்டயே பகிர்ந்துக்கிட்டேன் மேம் என்றான். மெல்லிய சிரிப்புடன், என் வயசு என்னன்னு தெரியுமா? இருபத்தி நாலு. உன்னை விட அஞ்சு வயசு பெரியவ. பெரியவங்க கிட்ட மரியாதையாக இருக்கணும். ஆனால் நீ வந்து என்கிட்ட வம்பு பண்ணிகிட்டு இருக்க என்றாள். அவனோ காஃபி முழுவதுமாக குடித்தவன், இந்த காலத்தில் வயசெல்லாம் பெரிய விஷயமே இல்லை மேம் என்றான். அவன் பேச பேச அவளுக்கு இருந்த பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து கொண்டிருந்தது. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்திற்கு முன்பு குருவை வைத்திருக்கிறாங்க. ஆனால் நீ என்னடானா என்கிட்ட தவறாக பேசிகிட்டு இருக்க சூர்யா என்றாள் சற்றே கோபமாக.
அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை. அலட்டிக்கொள்ளாமல், மேம் நிச்சயமாக நீங்கள் தெய்வத்திற்கு முன்பு தான் இருக்கீங்க, ஆனால் பாருங்க நான் தெய்வத்தை கூட லவ் லவ் தான் பண்ணிகிட்ருக்கேன் என்றான் சிரிப்புடன். நர நரவென்று பல்லை கடித்து கொண்டு, லூசுத்தனமாக பேசாத சூர்யா, இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே என்கிட்ட இப்படி மோசமாக நடந்தால் நான் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்றாள் எழுந்து கொண்டே. அவனோ பயந்த மாதிரி முகத்தை வைத்து கொண்டு, மேம் அவசரப்படாதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் நல்ல பையன், நல்லா வேற படிப்பேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, இன்னும் ஒரு வருஷத்தில் கோர்ஸ் முடிஞ்சு கேம்பஸ்லேயே வேலை கிடச்சிரும், அதுக்கு பிறகு ஒரு நாலு வருஷம் வெயிட் பண்ணுங்க என்றான். என்ன சொல்கிற என்றாள் கடுகடுத்தபடி. இந்த மாதிரி பையன் கிடைக்கிறது கஷ்டம் மேம், அதுக்கு தான் வெயிட் பண்ண சொல்கிறேன் என்று கூறிவிட்டு அவசரமாக அங்கிருந்து வெளியேறினான். அவன் சொல்லி சென்றதின் அர்த்தம் விளங்க அப்படியே நொந்து போய் நாற்காலியில் அமர்ந்தாள். போன தலைவலி மீண்டும் வந்து அமர்ந்து கொண்டது. எப்படி யோசித்தாலும் அவனை என்ன சொல்லி திருத்துவது என்று புரியவில்லை. கல்லூரியில் அவனது நடவடிக்கையை கூறி தண்டனை வாங்கி தரலாமா என்றும் யோசித்தாள். படிக்கின்ற பையனின் வாழ்க்கை இதனால் கெட்டுவிடக்கூடாது என்கிற எண்ணமும் வந்தது. அவன் ஏடாகூடமாக பேசினாலும் அவனது நடத்தையில் தவறிருப்பதாக தோன்றவில்லை. எப்பொழுதும் ஒரு குறும்பும் விளையாட்டுத்தனம் மட்டுமே தெரிகின்றது அவன் முகத்தில். இதை எப்படி கையாள்வது என்றும் அவளுக்கு புரியவில்லை. சற்று நேரம் அப்படியே அமர்ந்திருந்தவள் நேரமானதை உணர்ந்து அங்கிருந்து கிளம்பினாள். வீட்டிற்கு வந்ததும் அவளது எண்ணம் முழுவதும் அவனே ஆக்கிரமித்திருந்தான். அன்னை கொடுத்த உணவை என்ன சாப்பிட்டோம், எப்படி இருந்தது என்று அறியாமல் தனது யோசனையிலேயே மூழ்கியிருந்தாள். ஜீவாவும் வந்துவிட சூர்யாவை மறந்து வழக்கம் போல அண்ணனுடன் அரட்டை அடிக்க ஆரம்பித்தாள். சற்று நேரம் தங்கள் ஆபீஸ் கதைகளை பேசிக் கொண்டிருந்தவர்கள் கொண்டிருந்தவர்களை கலைத்தது அவர்களின் அன்னையின் குரல். ஜீவா, மாப்பிள்ளை வீட்டில் அனுப்பின படத்தை அவகிட்ட காட்டினியா என்றார். அவர் மாப்பிள்ளையை பற்றி பேசியதும் படபடப்பானவள் சற்றே முகம் சிவக்க அண்ணனை பார்த்தாள். அவனோ, அடடா மாப்பிள்ளைன்னு சொன்னதும் என் தங்கச்சி கூட வெக்கம் தங்கச்சி கூட வெக்கம் வருதே என்று கலாட்டா செய்து சிரிக்க ஆரம்பித்தான். தங்கையின் முறு முகத்தில் தெரிந்த வெட்கத்தையும் ஆவலையும் கண்டு கொண்டவன் தன்னிடம் இருந்த மாப்பிள்ளையின் புகைப்படத்தை அவளது போனிற்கு அனுப்பிவிட்டு, உன் ஃபோனுக்கு அனுப்பிட்டேன்டா, பார்த்துட்டு உன் முடிவை சொல்லு என்றான். அவளுக்கு அவர்களின் முன்னே சென்று பார்க்க வெட்கம் தடுத்தது. அதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் சங்கடத்துடன் அமர்ந்திருந்தாள். அதை உணர்ந்து கொண்டவனோ அன்னையிடம் கண்ணை காட்டிவிட்டு, மா நான் என் ரூமுக்கு போகிறேன் என்று எழுந்து கொண்டான். அவரும் நான் சமையலை பார்க்குறேன் என்று அங்கிருந்து கழண்டு கொண்டார். அவர்கள் சென்றதும் அவசரமாக அங்கிருந்து தன் அறைக்கு சென்றவள் கதவை சாத்திவிட்டு அவசரமாக அண்ணன் அனுப்பிய படத்தை திறந்தாள். மிகவும் ஆடம்பரம் இல்லாமல் அந்த வயதிற்குரிய ஆண்மையுடன் இருந்தவனை அவளுக்கு பிடித்துவிட்டது. அவனது பெயரும் அவனை பற்றிய விபரங்களும் நினைவிற்கு வந்தது.
ஆகாஷ் இருபத்தி ஒன்பது வயது, பெற்றவர்களுக்கு இரண்டாவது மகன். அக்காவிற்கு திருமணம் முடிந்து துபாயில் இருக்க இவனோ கடந்த நான்கு வருடமாக அமெரிக்காவில் ஐடி துறையில் வேலை பார்க்கிறான். பால்கனியில் சென்றமர்ந்தவள் சூர்யாவை மொத்தமாக மறந்தாள். அவளது நினைவு முழுவதும் ஆகாஷே ஆக்கிரமித்திருந்தான். இரவு உணவிற்கு அன்னை அழைக்கும் வரை அங்கேயே அமர்ந்திருந்தவள் அவர்களிடம் தனது சம்மதத்தை தெரிவித்துவிட்டு வந்தாள். ஜீவா தனது நண்பர்கள் மூலம் ஆகாஷை பற்றி நன்றாக விசாரித்து விட்டதாகவும் கூறினான். அவளது அன்னைக்கும் ஆகாஷின் குடும்பத்தின் மீது நல்ல அபிப்பிராயம் இருந்தது. அதனால் மாப்பிள்ளை வீட்டில் பேசி சீக்கிரம் விஷயத்தை நிச்சயத்தை வைத்துவிடலாம் என்று பேசிவிட்டு சென்றனர். இரவு படுக்கையில் விழுந்ததும் அவளது அலைபேசியில் செய்தி வந்ததற்கான சத்தம் வர வாட்ஸ்அப்பில் புதிய நம்பரிலிருந்து செய்தி ஒன்று வந்திருந்தது. யார் அது என்று அந்த எண்ணை ஆராய்ந்தாள். அதில் வந்திருந்த செய்தி, ஹாய், என்னை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி என்றிருந்தது. அந்த எண்ணின் டிபியை பார்க்கலாம் என்று ஓப்பன் செய்தவளுக்கு ஒரு நிமிடம் கை காலெல்லாம் வெலவெலத்து போனது. அது ஆகாஷின் நம்பர். இவனுக்கு எப்படி என் நம்பர் கிடைத்தது என்று யோசித்தாள். அவனும் ஆன்லைனில் இருப்பது தெரிந்தது. சற்று நேரம் அந்த செய்தியையே வெறித்து கொண்டிருந்தவளுக்கு அவன் டைப் செய்து கொண்டிருக்கிறான் என்று காட்டியதும் பயம் பிடித்து கொண்டது. அவசரமாக ஆஃப் செய்து வைத்துவிட்டு படுத்து கொண்டாள். செய்தி வந்ததற்கான சத்தம் வந்ததும் அதை எடுத்து பார்க்காமல் கண்களை மூடிக்கொண்டாள். சற்று நேரம் வரை பொறுத்திருந்தவளுக்கு அவன் என்ன அனுப்பி இருப்பான் என்கிற ஆர்வம் எழ மெல்ல போனை எடுத்து ஓப்பன் செய்து பார்த்தாள். அவன் ஆஃப்லைனில் இருப்பது தெரிந்ததும் தைரியமாக செய்தியை படிக்க ஆரம்பித்தாள். ஹாய் ஏஞ்சல், உன்னை ஃபோட்டோவில் பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே அம்மா கிட்ட சம்மதம் சொல்லிட்டேன். நீயும் அப்படியே சொன்னதா ஜீவா சொன்னார். பெண் பார்க்க வரக்கூட முடியாமல் ஃபோட்டோவில் மட்டுமே பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்க. உங்கள் அண்ணாவோட ஃப்ரெண்டு என்னை நேரில் சந்தித்து பேசினார். எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த வாரம் உன்னை பார்த்துட்டு வந்துடுவாங்க. உன்னை எப்போ நேரில் பார்க்கலாம்னு ரொம்ப ஆவலோடு இருக்கேன் என்று கொடுத்திருந்தான். அவளோ, அண்ணனுக்கு ஏன் இவ்வளவு அவசரம், பொண்ணு கூட பார்க்கல, அதுக்குள்ளே நம்பரை எதுக்கு கொடுத்தான் என்று யோசித்து கொண்டிருந்தாள். மாமாவின் சம்பந்திக்கு நெருங்கிய சொந்தம் என்பதால் அனைத்தும் பேசி முடித்து பெண் பிள்ளையின் சம்மதத்திற்காக மட்டுமே காத்திருந்தார்கள் என்பதை அவள் அறியவில்லை. யோசனையுடன் இருந்தவளை செய்தி வந்ததற்கான சத்தம் கலைத்தது. ஏஞ்சல், கால் பண்ணவா, பேச முடியுமா என்றிருந்தது. வேண்டாம் என்று மறுத்தால் தப்பாகி விடுமோ என்கிற பயத்துடன் சரி என்றாள். அவளின் சம்மதம் கிடைத்ததும் அடுத்த நிமிடமே அவன் அழைத்துவிட எடுப்பதற்கு பெரும் தயக்கம் எழுந்தது. அவன் விடாமல் அடிக்க வேறு வழியின்றி போனை எடுத்து காதில் வைத்தாள். அதன் பின்னர் தன்னை மறந்து அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். சூர்யாவோ லைட்டை போட்டுக்கொண்டு அன்றைய பாடங்களை மும்மரமாக படித்து கொண்டிருந்தான். அந்த நேரம் அவன் மனதில் எந்த சலனமோ விளையாட்டுத்தனமோ எதுவும் இல்லை.
படித்து முடித்து எழுந்தவன் கதவை திறந்து கொண்டு வெளியே வர ஹாலில் டிவியில் விவாத மேடை பார்த்து கொண்டிருந்த தந்தையை கண்டதும், ஐயோ இவர்கிட்ட இப்போ மாட்டினா கழுத்து தொங்கி போயிடுமே என்கிற யோசனையுடன் திரும்பியவதை திரும்பியவனை அவரது குரல் நிறுத்தியது. டேய் படிச்சாச்சா? ஆ ஆச்சுப்பா. இங்கே என்ன செய்கிற? வேற ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கலாம்ல என்றார். சரிப்பா என்று அவசரமாக திரும்பி அரைக்கதவை அடைத்து கொண்டவன் பால்கனியில் சென்றவன்தான். அங்கு எதிர் வீட்டு பால்கனியின் கதவு திறந்திருக்க ஒரு இளம்பெண் அமர்ந்து ஆர்வமுடன் கீழே விளையாடி கொண்டிருக்கும் பிள்ளைகளை பார்த்து கொண்டிருந்தாள். சூர்யாவோ அதுவரை இருந்த சோர்வு மறைய அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். முதலில் அவனின் பார்வையை கவனிக்காதவள் யாரோ உற்று நோக்கும் எண்ணம் தோன்ற பார்த்தவளுக்கு சூர்யாவை கண்டதும் அதிர்ந்து பின் ஹாய் என்றாள். இவனோ சைகையில் உங்களை இங்கே பார்த்ததில்லையே என்று கேட்க அவளோ கெஸ்ட் என்ற சைகையிலேயே கூறினாள். உன் பெயர் என்னவென்று இவன் கேட்க அவள் சொல்ல பதிலுக்கு அவள் இவன் பெயரை கேட்க அங்கே சைகை நாடகம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. சமையல் வேலையை முடித்துவிட்டு தங்கள் அறையின் பால்கனியில் அமர்ந்த மல்லிக்கு இந்த நாடகம் கண்ணில் பட ஐயோ என்றானது. இளவயது பெண்கள் யாரும் இல்லை என்று தானே இந்த அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்தோம், இது யாரடா புதிதாக என்று பார்த்தார். மகனுடைய செயலைக் கண்டு கணவரை அதை கவனித்து விட்டால் அன்று பஞ்சாயத்து தான் என்று பயந்து அவசரமாக அவனது அறைக்கு ஓடினார். கதவை தட்டி அவன் திறந்ததும் பால்கனிக்கு சென்றவர், அந்த பொண்ணுகிட்ட என்னடா பேச்சு என்றார் கடுப்பாக. மா ரிலாக்ஸ் பண்ணிக்க வெளியில் வந்து உட்காந்தேன், அவளும் என்னை போல உட்காந்துருப்பா போல, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். டேய் நீ சாதாரணமாக பேசினா நான் கவலையெல்லாம் படமாட்டேன், ஆனால் நேற்று கேட்ட பாரு எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு, அதில் தான் எனக்கு பீதி ஆகுது என்றார். அன்னையின் தோளில் கையை போட்டு கொண்டவன், அம்மா என்னம்மா என்னை போய் இப்படி நினச்சிட்டிங்களே, பார்க்குற பெண்ணெல்லாம் கட்டிக்கிற உங்கள் மகன் ஒன்றும் ப்ளே பாய் இல்லைம்மா, நானும் நல்லவன் தாம்மா, நம்புங்க என்றான். அவனை முறைத்தவர், நீ பண்ணி வச்சிருக்க வேலைக்கு உன்னை ப்ளே பாய்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்க? லவ்வர் பாய்மா, பொண்ணுங்க அழகாக ரசிக்கணும், அதுக்காக நானே அவங்க அதுக்காக தானே அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க என்றவனை முறைத்தவர், ஏண்டா அம்மா கிட்ட பேசுகிற பேச்சாடா இது? இந்த பார் சூர்யா, நான் நல்ல விதமாகவே சொல்கிறேன், நீ இப்படி பொண்ணுங்க கிட்ட பண்ணுற அலப்பறையில் தான் உங்கள் அப்பா உன்னை ரொம்பவே கண்காணிக்கிறார், இதை விட்டுட்டா நீயும் நிம்மதியாக இருக்கலாம், நாங்களும் நிம்மதியாக இருப்போம் என்றார் மூச்சை இழுத்து விட்டபடி. அவரின் தோள்களில் கையை போட்டு கொண்டவன், அம்மா இப்போ உங்களை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், இது உங்களுக்கு தப்பாக தோணுதா? இல்லை இல்லை, அதே போல தான் என்னை சுற்றி உள்ளவங்க எல்லோரையும் நான் லவ் பண்ணுறேன், ஆனால் இந்த லவ் என்கிற வார்த்தை தான் எல்லோருக்கும் தப்பாக தெரியுது என்றான் தத்துவ ஞானி போல. அவனை முறைத்தவர், அடே தெரியாத பொண்ணுக்கிட்ட உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதும் என்ன லவ் பண்ணுறதும் ஒன்னாடா என்றார் கோபமாக. அவனோ தோள்களை குலுக்கி கொண்டு, என் மனசில் எந்த விகல்பமும் இல்லை, எதிராளி தப்பாக நினச்சா நான் என்ன செய்ய என்றான் கிண்டலாக.
அவனிடம் பேசி மாளாது என்பதை உணர்ந்தவர், ஒரு நாள் எவனாவது இழுத்து போட்டு சாத்த போகிறான், அன்னைக்கு தெரியும் இந்த லவ்வுக்கும் அந்த லவ்வுக்கும் உள்ள வித்தியாசம் என்று கூறிவிட்டு கடுப்புடன் அங்கிருந்து சென்றார். அவனோ இதற்கெல்லாம் அசருவானா என்ன? மேரி ஜான், நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்கல்ல, அது போதும் என்றான் சத்தமாக.